என்னம்மா பண்ற பொண்ணு?
ஆ, என்ன பண்றேன்னு தெரியலையா? தூத்துட்டு இருக்கேன். உங்க அம்மா தான் என்னைய ஒரு நிமிஷம் கூட உட்கார விடாம வேலை வாங்கிட்டே இருக்குதுங்க. எல்லா வேலையும் என்னதாங்க பார்க்க சொல்லுது. நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? அது சரி, உங்ககிட்ட போய் சொல்றேன் பாருங்க. நீங்க தான் உங்க அம்மாவுக்கு சரியான பயந்தாங்குழியாச்சே, நீங்க எப்படி கேட்பீங்க?
பொண்ணு, நீ என்ன வேணா சொல்லு, நான் எதுக்குனாலும் விட்டு கொடுப்பேன். ஒன்ன மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன் பாத்துக்கோ. உனக்கு ஒண்ணுன்னா நான் என் உசுரையே கொடுப்பேன் பாத்துக்கோ. என் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா விட்டுருவேனா? நீ வா செல்லம்.
டேய் எங்கடா இருக்க? ஆளை காணோமே எங்க பார்த்தாலும். டேய் எங்க இருக்க?
ஐயோ அம்மா. ஆ இந்த வரேம்மா, இந்த வரேம்மா.
அட பாவி, அம்மா கூப்பிட்டதுக்கே இப்படி தலை தெறிக்க ஓடுறான். இவன் உசுர கொடுப்பானாக்கும், இவன் மசுர கூட தரமாட்டான் பரதேசி பய. ஐயோ, இப்படி கீழே போட்டு என் முதுகெலும்பு உடைச்சிட்டானே பாவி. அப்படி மெதுவா எஞ்சி போவான். அம்மா அம்மம்மா அம்மம்மம்மம்மா.
வாங்க தல வாங்க, இதான் நம்ம ஸ்பாட்டு. இங்கே தான் இப்போ நம்ம மீட்டிங் எல்லாம் நடக்கும். இந்த இடம் நல்ல காத்தோட்டமாக இருக்குல்ல?
ஆமா ஆமா, பார்க்க இந்த இடம் ரொம்ப நல்லா தான் இருக்கு.
என்ன இருந்து என்ன பண்ண, இந்த மரத்தை பார்க்குறப்போ தான் அந்த தொங்க விட்ட பழைய நினப்பெல்லாம் ஞாபகம் வருது. பாவிங்க.
சரி வாங்க வாங்க, முதல்ல உட்காரலாம்.
என்னால முடியாது. நம்ம சரோஜா தானே பொண்ணை கூட்டிட்டு எங்க போறாங்க?
ஆமா பொண்ணே, அது நம்ம சரோஜாக்கா தான். ஏக்கோ சரோஜாக்கோ வாங்கம்மா வாங்க. எங்கக்கோ போறீங்க? வேக வேகமா போறீங்களா? பஸ் உழுக்குள்ள வரலையா ராணி, அதான் பொண்ணை கூட்டிட்டு போறேன். போய் பைபாஸ்ல ஏத்திட்டு வருவோம். அவளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிட்டுல. அது சரிதான்க்கா, நாங்களும் சும்மா தான் இருக்கோம். வாங்க பாப்பா பஸ் ஏத்தி விட்டுட்டு வரலாம்.
ஐயோ, என் மாமியா வேற நிக்கிறா. இவன் என்ன பார்த்தா வேலை பார்க்கலையா, இங்க என்னடி ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேப்பா. நம்ம ஓடிடுவோம்ப்பா.
எம்மாடியோ, அது மிலித்தி கிழவி தானே, இதுகிட்ட சிக்கணும் அவ்வளவுதான், நம்ம ஒளிஞ்சுக்குவோம்.
நான் ஏன் மாமியாருக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கேன், நீ ஏன் ஒளிஞ்சிட்டு இருக்க நாலு முடி?
எல்லாம் அந்த மிலிட்ரி கிளவிய பார்த்துதான். என்ன பார்த்தாலே போடு பொண்ணு போட்டுருது பொண்ணு. அதுகிட்ட சிக்காம இருக்கதான் நான் ஒளிஞ்சிருக்கேன்.
<laughs> நான் அது பரவாயில்ல, என் மாமியாருக்கு பயந்தேன். நீ ஊர்ல உள்ள எல்லாத்துக்கெல்லாம் பயந்துட்டு அலையிற.
ம் முதல்ல அங்க நடக்கிறத பாரு.
எங்கம்மா போற சரோஜா?
ஆ அத்தை, ஊருக்குள்ள பஸ் வரலையால, அதான் பொண்ணை போய் வெளியே ஏத்தி விட போறேன். பொண்ணு அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாவா. பொண்ணு, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தல்ல, அப்போ நல்லா இருக்கீங்களா அத்தைன்னு கேட்டதுக்கு நான் நல்லா இருந்தா உனக்கு என்ன, நல்லா இல்லைனா உனக்கு என்ன, நான் எப்படி போனா உனக்கு என்னடி அப்படின்னு ஒரு போடு போடிட்டு பொண்ணு. இப்ப சரோஜாக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டதும் ஆ நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுது பாத்தியா? உன் மாமி எல்லாம் சரியான ஆளுதான் போ.
<laughs>
இது உன் பொண்ணாமா? நல்லா வளர்ந்துட்டாளே, என்ன படிக்கிறா? காலேஜ் படிக்கிறாமா, இன்ஜினியரிங் படிக்க போட்டிருக்கேன். அப்படியா, நல்ல படிப்பு தான். பொண்ணு நல்லா கிளி மாதிரி அழகா இருக்கே. மாப்பிள்ளை பார்க்கணும்னா சொல்லு, நம்ம சொந்தக்காரங்கள நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்து சொல்றேன். ஆ சரிங்கம்மா, பார்த்து சொல்லுங்கம்மா, நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும். நான் வாரேம்மா, பொண்ணுக்கு காலேஜுக்கு லேட் ஆயிட்டு. ஆ பார்த்து போமா. இந்த பொண்ணு எவ்வளோ அழகா தன்மையா பொறுமையா பேசுது. இது கூட சுத்துறைய மருமகைய ஒரு மாடு மாதிரி கத்துறா. வா மருமக கூட பரவாயில்லையாச்சி, அது பக்கத்துல ஒன்னு சுட்டிட்ட டெய்லர் காரின்னு அது கழனி பானையில கைய விட்டு கலக்கின மாதிரி எப்ப பார்த்தாலும் கர கரான்னு ஒரு சத்தம் போட்டு கத்திட்டே அலையுது. அடி பாவி, இந்த கிழவிக்கு எப்ப பார்த்தாலும் நம்ம நினப்பு தான் போலயே.
எல்லாம் ஒரே குட்டையில ஊர்ல மட்டைங்க தான். அதுகளை பத்தி சொல்லி என்ன பண்ண? சரி வாங்க, நான் ஜோசியரை வர சொன்ன நேரம் ஆயிட்டு, அவர் வந்தாலும் வந்திருப்பாரு, வாங்க போவோம்.
என்ன பொண்ணு இந்த பேச்சு பேசுறாளுயா, இதுகளை விட்டு வச்சா ஆகாது போலயா.
ஆமாக்கோ, இதுகளுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அது இருக்கட்டும், எதுக்குக்கோ ஜோசியரை வர சொல்லியிருக்கு? அப்ப ஏதோ ஒரு சம்பவம் இருக்குக்கா. வாங்க பின்னாடியே போய் வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
அதுவும் கரெக்டு தான் பொண்ணு, வா வேமா போவோம். இங்க உட்கார்ந்துருக்கோம், அவங்க நம்மள பார்த்தா தெரிஞ்சிருமே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நம்ம மேல தானே இருக்கோம், மாடியில தான் இருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியாது. முதல்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், பெசான்ட்டு இருங்க.
ஆ அதுவும் சரிதான். என்ன இவ்வளவு நேரம் அதையே பார்த்துட்டு தடவிட்டு கிடக்குறாதே.
கேசியாடா கேசியாடா, இங்க கொஞ்சம் பாருங்க.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
எனக்கு ஒரு டவுட் ரொம்ப நாளா இருக்கு, கேட்கவா?
என்னம்மா டவுட்டு, அதை சொல்லுங்கம்மா.
இல்ல, ஜோசியம் பாக்குறவங்களுக்கு நாக்கு ரொம்ப சுத்தமா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதான் உங்க நாக்கை கொஞ்சம் காட்டுங்க. உங்க நாக்கு எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு பார்த்துட்டு நாங்களும் நாக்கை சுத்தமா வச்சுக்கலாம்ல, அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க பாப்பா.
என்னம்மா இது இது என்னம்மா கேள்வி இப்படி கேக்குறீங்க?
சொல்ல இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க, எங்க நாக்கு அப்படியே போகட்டும்.
ஏமா தூர போமா, ஜோசியம் பார்க்கணுமா வேணாமாமா?
ஏ நீ கொஞ்ச நேரம் சும்மா இருமா, அவர் ஜோசியம் பார்த்து சொல்லட்டும், நீ வேற. நான் இந்த வீடு உலகத்துல நடக்காததையா கேக்குறேன், நடக்கிறத தானே கேக்குறேன். சரி சரி பாருங்க பாருங்க, நீங்க பார்த்து சொல்லுங்க ஜோசியரே.
முதல்ல உங்க மருமக ஜாதகத்தை சொல்றேம்மா. கட்டமெல்லாம் கண்ணா பின்னமா இருக்கு, சேர்க்கையெல்லாம் ரொம்ப வக்கரமா இருக்குமா.
ஆமா ஆமா, அது கூட உள்ள சேர்க்கை எல்லாம் சரியில்லாததுதான். அவ ஜாதகத்தை தூர போடுங்க சாமி, என் பையன் ஜாதகத்தை முதல்ல பார்த்து சொல்லுங்க.
பாவி, ஏன் ஜாதகத்தை தூர போட சொல்றியா? இரு, உனக்கு இருக்கு.
அம்மா அதுவும் பார்த்துட்டேம்மா, அதுவும் கொஞ்சம் கோளாறாதாம்மா இருக்கு.
ஐயோ, அதனால என் பையனுக்கு ஏதாவது கெடுதலா சாமி?
அதெல்லாம் கெடுதல்லாம் ஒண்ணு இல்லம்மா. உடம்புக்கு நோய் வரும், தொழில் முடங்கி அபிவிருத்தி இல்லாம போகும், அதை தவிர வேற ஒண்ணும் நடக்காதுமா.
அடி சரி, தொழில் முடங்கி போய் உடம்புக்கு நோய் வந்தா அது படாதா, அதுக்கு மேல வேற வேணுமா என்ன?
இத நான் ஒண்ணும் சொல்லலம்மா, ராகு கேது கட்டத்துலதான் சொல்றாரு.
கட்டத்துல சொல்றாரா? அப்படியே ரவுண்டு செவ்வகத்திலையும் ஒரு கை பார்த்துருங்க. ஆமா சாமி, ரவுண்டு செவ்வகத்திலேயே ஒரு கை பார்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு சௌகரியமா போயிடும்.
நீ என்னம்மா சண்டைக்கு வர மாதிரி குறுக்க குறுக்க பேசுற?
அப்ப சாமி நெருக்க நெருக்க பேசவா?
ஏமா இந்த பொம்பளைய சும்மா இருக்க சொல்லுங்கம்மா, இல்லைன்னா ஜாதகம் பார்க்க மாட்டேன், கிளம்பிடுவோமா.
ஏமா தாயே, நீ கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு தான் இராம, அவர் போற வரைக்கும் ஏன் புழு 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 புழுன்னு வார? சாமி நீங்க கொஞ்சம் கோச்சிக்காம ஜாதகம் பார்த்து சொல்லுங்க சாமி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க சாமி.
அது மட்டும் இல்லம்மா, பொண்ணு ஜாதகத்துல ஒரு கண்டம் இருக்கு, அதனால ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாதுமா. புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு ஆறு மாசமாவது பிரிஞ்சு இருந்தாதான் நல்லது.
ஓஹா, அதையும் மீறி சேர்ந்தா?
அதையும் மீறி சேர்ந்தாங்கன்னா மாமியா உயிருக்கே ஆபத்துமா.
கெளிஞ்சல் கிருஷ்ணகிரி. அது சரி சாமி, ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு பாருங்க, அதை செஞ்சிருவான்.
ஒரு ஆறு மாசத்துக்கு சேராம பிரிச்சு வச்சு தம்பதிய பார்த்துக்கிட்டாதான் உங்க உயிர் தப்புமா, இல்லைன்னா மாமியார் உயிர் அவ்வளவுதான்.
அம்மாடியா, ஜோசியர் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. இல்லைன்னா அதுபடி நடக்கலைன்னா உனக்கு கஷ்டம்தான். புரியுதா? புரிஞ்சு நடந்துக்கோ முதல்ல.
இந்தாங்கம்மா உங்க ஜாதகம், நான் உத்தரவு வாங்கிக்கிறேம்மா. சொன்னதெல்லாம் கவனம், அவ்வளவுதான்.
உத்தரவு வாங்கிக்கிறாரா? உத்தரவு. நல்லா குட்டையை குழப்பி விட்டுக்கிட்டு கிளம்புங்க கிளம்புங்க.
ஏக்கா, கிளவி இந்த பக்கம் திரும்பிட்டு வா, போய் ஒளிஞ்சுக்கலாம்.
ஜோசியர் சொன்னதா கேட்டியா? எப்படியாவது ஆறு மாசம் பிரிச்சு வச்சிரு அவங்கள, இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ. அவங்கிட்ட எப்படி சொல்ல, அவன் எப்படி ஒத்துக்குவான்? அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அட என்னடி இவ புரியாதவளா இருக்கா? அவங்க கிட்ட சொன்னாதானே சொல்லாம பண்ணுவான் அப்படிங்கிற, அவங்க கிட்ட சொல்லாம எப்படி பண்ண? அட பாடி, இப்படியே அவனை விட்டனா அவன் நாசமா போயிடுவான், உன் உயிருக்கும் ஆபத்து, புரியுதா? அவன்கிட்ட என்னத்த சொல்லிக்கிட்டு இதை ஒரு காரணமா வச்சு அப்படியே அவங்கள பிரிச்சு அவளை அப்படியே அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவா. என்ன சொல்ற? அப்படியே அவளும் போயிடுவா. அப்படியே உன் தொல்லை தீர்ந்தது. என்ன நான் சொல்றது? எனக்கு அவளை பத்தி கவலையே இல்லை. எனக்கு என் பையன் சந்தோஷமும் என் உசுரும் தான் முதல்ல முக்கியம். பரவாயில்லையே, பையனை பத்திலாம் கவலைப்படுறிய, நீ கண்டுங்காணாம போயிருவியா நினைச்சேன். என் பையன் எள்ளுனா என்னையா இருப்பான், நான் சொன்னா கண்டிப்பா கேட்பான். பாப்போம். நான் சொல்லிதத கேளு, உன் கண்ணுல இருந்து தண்ணி வந்தா அவன் தாங்கிக்கவே மாட்டான். அப்ப ரத்தம் வந்தா? அடி பாடி, எவடி இவ? இங்க பாரு, நீ தான் அழுது தீட்டு உன் பக்கத்துல இழுத்துக்கணும் உன் பிள்ளையா, இல்லைன்னா உன் பிள்ளை உனக்கு இல்ல, அவளை தான் சொல்லுவேன் பாத்துக்கோ. நீ சொல்றது சரிதான், எப்படியாவது எதையாவது பண்ணி அவங்கள பிரிச்சிடணும். நீ கவலைப்படாத, நான் தான் கூட இருக்கல. எண்ணி முப்பது நாள் அவ அம்மா வீட்டுக்கு அனுப்புறனா இல்லையான்னு பாரு. பொண்ணே, நீ இப்ப ஊர் மட்டும் சொல்லு பொண்ணே, ஒரு வார்த்தை அவள்களை போட்டு தள்ளிட்டு வந்துடுறேன்.
நாலு முடி.
கம்முனு கடை பொண்ணே, அவள்களை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
இப்ப வேணா நாலு முடி, அவளுக என் குடியவே கெடுக்க பாக்குறாளுக. அவளுகளை சும்மா விடக்கூடாது, அவளுகளை வச்சு செய்யணும்.
நீ கவலைப்படாத பொண்ணே, பல தடைகளை தாண்டினால் இந்த தக்காளி என்ன சிக்கிடுறேன். அவள்களை இந்த வீட்டை விட்டு விரட்டுற வர நம்ம சபத ஓயக்கூடாது.
ஆமா.